அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் நமது முப்பாட்டனார் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயா அவர்களுக்கு சிலை அமைக்க கோரி நடக்கும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ள தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை சார்பாகவும் எமது நிறுவன தலைவர் யுவராஜ் அவர்களின் சார்பாகவும் இன்னைக்கு இங்க வந்திருக்கோங்க. நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா எத்தனையோ தலைவர்களுக்கு சிலை அமைக்க கோரி வலியுறுத்திட்டு இருக்காங்க. நம்ம தமிழக அரசும் அதுக்கு வந்து நிதி ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து நிச்சயமா வரவேற்கிறோம். ஏன்னா நாட்டுக்காக போராடின எல்லாருக்குமே அவங்கவங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கணும். அந்த வகையில நமது முப்பாட்டனார் மாவீரன் தீரன் சின்னமலை ஐயா அவர்களை அங்கீகரிக்கும் வகையில அவர் தூக்கிலிடப்பட்ட இந்த சங்ககிரி மண்ணுல அவருக்கு முழு திருவுருவ சிலை அமைச்சு கொடுக்கணும். மணிமண்டபம் அமைச்சு கொடுத்திருக்காங்க, அதே இடத்துல முழு திருவுருவ சிலை அமைச்சு கொடுக்கணும். அப்படி சிலை அமைச்சு கொடுக்கறதன் மூலமா எங்களோட அடுத்த தலைமுறைக்கு நாட்டின் மீதும் தேசத்தின் மீதும் பற்று அதிகரிக்கும். அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அதே போல அனைத்து சமூக மக்களையுமே அரவணைச்சு போனவர். அவருக்கு வந்து இந்த இடத்துல சிலை அமைக்காம இருக்கிறது நாங்க ஒரு பெரிய துரோகமா தான் பாக்குறோம். இவ்வளவு தூரம் அவர் அங்கீகரிக்காம இருக்கிறது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. மேலும் நம்ம வந்து போராடாம இருக்கிறதுனாலதான் இப்படி எதுவுமே நமக்கு நடக்கிறது இல்ல. நம்ம ஐயாவுக்கு இது வரைக்கும் சிலை அமைக்காம இருக்கிறதுக்கு எந்த முன்னெடுப்புகளும் நம்ம பெருசா எடுக்கல. இனி இயக்கங்கள் கடந்து, கட்சிகள் கடந்து, அரசியல் கடந்து நம்ம கொங்கு மக்களா ஒன்று கூடி ஐயாவுக்கு சிலை அமைக்க நிச்சயமா போராடணும். நம்ம இளைஞர்கள் ஒரு ஒருத்தரும் இந்த போராட்ட களத்துக்கு முன்னாடி வந்து துணை நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். சட்டமன்றத்துல ஒலிக்கிற குரல் மட்டும்தான் முதல்வரோட கவனத்தை எட்டணும் இல்ல, ஒரு சாமானியனோட குரல் கூட நிச்சயம் முதல்வரோட கவனத்தை எட்டும். அந்த அளவுக்கு நம்மளோட போராட்டம் இருக்கணும். நன்றி, வணக்கம்.